எனக்கு பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம போயிருமோங்கிற பயமே கிடையாது, ஆணை மட்டும் பார்ப்பேன், இல்லைன்னா சாராயம் காய்ச்சி பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சீமான் பேசின ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்குதே, அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்துல சீமான் ஏன் கள்ள மௌனம் காக்குறாரு அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வந்துருவான். ஆக்சுவலா எப்பயுமே சீமான் ஒன்றுத்துக்குமே ஆகாத விஷயத்துக்கெல்லாம் மேடையை போட்டு ஊர் உலகத்துக்கே கேட்குற மாதிரி தொர தொரன்னு தொறப்பாரு. ஈழத்தமிழர்களே மறந்து போன ராஜீவ்காந்தியை இன்னமும் ஞாபகம் வச்சு திட்டிட்டு கிடக்குறாரு. அப்படிப்பட்ட சீமான் கள்ளக்குறிச்சியில எவ்வளவு கொடூரமான சம்பவம் நடந்திருக்குது, இதை பத்தி ஏன் இன்னும் பேசல? அபிஷியலா ஒரு பிரஸ் மீட் கூட வைக்கல, அங்கேயும் யாரையும் போய் பார்க்கல, ஏன்? இந்த கேள்விக்கான பதிலுக்கு நீங்க ரொம்ப மூளையை போட்டெல்லாம் கசக்க வேண்டாம், வேற எதையாவது கசக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா அதை பிடிச்சி கசக்குங்க. ஆக்சுவலா இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். அண்ணன் காசு கலெக்ஷன் பண்ண முடியாத எந்த விஷயத்தையும் கண்டுக்கவே மாட்டாரு. காசு பேராத எந்த விஷயத்தை பத்தியும் அண்ணன் வாயிலிருந்து எந்த வார்த்தையும் வராது. அவ்வளவுதான். கள்ளக்குறிச்சியை வச்சு கலெக்ஷன் பண்ண முடியாது, அதனால அண்ணா அதை கண்டுக்காம விட்டுட்டாரு, அவ்வளவுதான். இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். இப்போ சென்னையில வெள்ளம்னா அதை வச்சு தம்பிகளோட கோவணத்தை உருவுறது ரொம்ப ஈஸியா. தம்பிகளா, நம் தாய் தமிழ் உறவுகள்லாம் பாதிக்கப்பட்டு நிக்குதுடா, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்டா, அதனால அண்ணா அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு விடுங்களான்னு அண்ணன் ஒரு அறைகூவலை விடுத்தா அவ்வளவுதான். கூமுட்ட தம்பிகள்லாம் அவங்களோட கோவணத்தை வித்தாவது அண்ணா அக்கௌண்ட்ல காசை போட்டுருவானுங்க. அண்ணனும் அதை வச்சுக்கிட்டு காரு பங்களா வாங்கி வசதி வாய்ப்புகளை பெருக்கிக்கலாம். ஆனா இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரை வச்சு அப்படி கலெக்ஷனை போட முடியுமா? கள்ளக்குறிச்சியை வச்சு கலெக்ஷன் பண்ண அண்ணன் முயற்சி பண்ணாருன்னா அவ்வளவுதான், தம்பிகளை கொலை வெறி ஆயிடுவானுங்க. எல்லாம் எங்களுக்கு தெரியும்ண்ணே, கள்ளக்குறிச்சிக்கு தேவையான உதவியெல்லாம் கவர்மெண்டே பண்ணிருச்சே, நீங்க சூத்த மூடிட்டு ஒரு வாரமா உக்காருங்கண்ணே அப்படின்னு தம்பிகளே கொலை வெறியோட பேச ஆரம்பிச்சிருவானுங்க. ஆக்சுவலா அண்ணனை தம்பிகள்லாம் நே உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுண்ணே, சூத்த மூடிட்டு ஒரு ஓரமா உக்காருங்கண்ணே அப்படின்னு அன்பொழுக பேசுனதெல்லாம் ஒரு தடவைக்கு பல தடவை நடந்திருக்குது. இதை அண்ணனே ஒரு தடவைக்கு பல தடவை சொல்லியிருக்கிறாரு. ஒரு தடவை அண்ணன் அவரோட மகனுக்கு தடுப்பூசி போட வேண்டாம்னு தடுத்த போது கூட இருந்த கூமுட்ட தம்பிகள்லாம் நே உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சூத்த மூடிட்டு ஒரு ஓரமா உக்காருங்கண்ணே, நாங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அண்ணனை அன்பா ரொம்ப அன்பா விரட்டினாங்க அப்படின்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதனால கள்ளக்குறிச்சியை காட்டி கலெக்ஷனை போட முயற்சி பண்ணா தம்பிகள்லாம் மிதியடியை கலட்டி வெளுத்துருவானுங்கன்றது அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். அதனால அண்ணன் அனைத்து துவாரங்களையும் மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கிறார். மற்றபடி இதுலயும் அண்ணன் ஆல்ரெடி கலெக்ஷனை போட்டிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கள்ளக்குறிச்சியை பத்தி அண்ணன் பேசாம இருந்தா அது யாருக்கு லாபம்? ஆளுங்கட்சியான திமுகவுக்கு தான் லாபம். ஸோ அவங்க கிட்ட ஆல்ரெடி அண்ணன் கலெக்ஷனை போட்டிருக்கவெல்லாம் வாய்ப்பு இருக்குது, நமக்கு தெரியாத. எது எப்படி இருந்தாலும் அண்ணன் கள்ளக்குறிச்சிக்கு போகாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், காசு வேறாது, கலெக்ஷனை போட முடியாதுங்கிறது மட்டும்தான். இதுல யாருக்கும் எந்த குழப்பமும் தேவையில்லை. இதுதான் சத்தியமான உண்மை. கூமிட்ட தம்பிகள்ட்ட எல்லாம் வேற ஏதாவது பதில் இருந்தா கமெண்ட்ல வந்து கதறுங்க, அதை பத்தி அப்புறம் பேசுவோம். இன்னொன்னையும் சொல்றேன், அண்ணன் மட்டும் இல்ல, நாம் தமிழருங்கிற அந்த கட்சியே அப்படித்தான். அண்ணன் போட்டு கொடுத்த பாதையில பயணிக்கிறவங்க தான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பி தங்கச்சிகள் எல்லாருமே. இப்போ Idumbavanam Karthi, Kaliyamma மாதிரியான தெரிஞ்ச மூஞ்சிகள் எதுவுமே கள்ளக்குறிச்சிக்கு போகலை. கவனிச்சிங்களா? ஏன்னா அவங்க அத்தனை பேருமே அண்ணனுடைய பாதையில பயணிக்கிறவங்க தான், அண்ணனுடைய கொள்கையை தவறாம கடைபிடிக்கிறவங்க தான். நாம் தமிழர் கட்சியோட கொள்கைங்கிறத கலெக்ஷன் வரலன்னா அந்த விஷயத்தை கண்டுக்காத, காசு வேறாதுன்னா அதை பத்தி வாயே திறக்காத அப்படிங்கிறது தான். அதைத்தான் அண்ணன் தம்பி தங்கைகள் அத்தனை பேரும் கடைபிடிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிங்கிறது கொள்கைக்காக நிற்கிறது, கொள்கைக்காக நிற்கிறதுன்னு கூமட்ட தம்பிகள்லாம் கூவிக்கிட்டு இருக்கிறானுங்கல்ல, அது எந்த கொள்கை? இந்த கொள்கை தான். காசு வேறாதுன்னா அந்த விஷயத்தை கண்டுக்காதங்கிற இந்த கொள்கை தான். அப்புறம் சாட்டை துரைமுருகன் மட்டும் போனானே, அது என்னடா கதைங்கிறீங்களா? அது அதை விட சிம்பிள். சாட்டை துரைமுருகன் ஒரு ஃபேமஸ் யூடியூபரை, யூடியூப் வீடியோவுக்காக அவன் கள்ளக்குறிச்சிக்கு போய் போயிருக்கிறான், வீடியோ எடுத்து போட்டிருக்கிறான், அது நல்லா வியூஸ் போயிட்டு இருக்குது, அதில் அவனுக்கு அமௌண்ட் வரப்போகுது, அவ்வளவுதான். சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சி சார்பாக தான் அங்கே போனான், நாம் தமிழர் கட்சி சார்பாக தான் அங்கே போய் பாதிக்கப்பட்ட மக்களோட நின்னா அப்படின்லாம் நீங்கள் யாராவது நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா I am so sorry. நீங்கள் ஒரு அப்பாவே, அவன் யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்காக போனான், அவ்வளவுதான். இவங்க ஒரு பக்கம் ஒரு மாதிரி கலெக்ஷனை போடுறாங்கன்னா அவன் அந்த பக்கம் வேற மாதிரி கலெக்ஷனை போடுறான், அவ்வளவுதான். ரைட், மேட்ருக்கு வர்றேன். சீமானோட அந்த சாராயம் காய்ச்சுற பேச்சை கேட்டு வந்துருங்க, அப்புறமா அதை பத்தி பேசுவோம்.
நான் எதுக்கும் பயப்படுற ஆள் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு மேடையில சொன்னேன், சினிமா நான் தேர்ந்தெடுத்துக்கிட்ட தொழில். காஞ்ச பூமினாலும் அந்த ராமநாதபுரத்துல எங்க அப்பன் பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். நான் உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன்.
இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இந்த தற்குறியை நம்பி முப்பத்தி அஞ்சு லட்சம் கூமுட்டைகள் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டிருக்குதே. தமிழ்நாட்டை மு சீமான் சொல்ற அந்த முப்பாட்டம் முருகன் தான் காப்பாத்தினான். ஏன்னா நாட்டில் வேற தொழிலே இல்லை பாருங்க. ஒன்று சினிமா எடுக்கணும், இல்லைன்னா விவசாயம் பண்ணணும், அதை விட்டா நேராக சாராயம் காய்ச்ச போயிடணும், அவ்வளோதான். அப்படிதான் சீமான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நாட்டில் மக்கள்லாம் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? ஒன்று சினிமா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னா நேராக சாராயம் காய்ச்ச போயிடுறாங்களா? இதெல்லாம் என்ன பேச்சு, என்ன கணக்கு, என்ன கருமம்னு எனக்கு புரியலை. உண்மையிலேயே சாராயம் காய்ச்சுற தொழில் பண்றான்ல அவன் கூட இப்படி பப்ளிக்காக மேடை போட்டெல்லாம் பேச மாட்டான். அவன் கூட பிடிபட்டான்னு வைங்க, நான் வேற வழி இல்லாத இந்த வேலையை செஞ்சேங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம், புள்ள குட்டிகளை எல்லாம் காப்பாற்றுறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சிம்பத்தி கிரியேட் பண்ண தான் முயற்சி பண்ணுவானே தவிர, இப்படி ஓப்பனா ரெண்டு தொழில் பார்த்தேன் வேலைக்கு ஆகலை, மூணாவதா சாராயம் காய்ச்ச வந்துட்டேன் அப்படின்லாம் பப்ளிக்காக யாரும் பேச மாட்டாங்க இந்த தற்குறி சீமானை தவிர. ஆக்சுவலாக சீமான்லாம் ஒர்த்தே கிடையாது. சீமானோட பேச்சுக்கு நாம பதில் சொல்ற மாதிரி ஒரு வெட்டி வேலை உலகத்திலே கிடையாது. ஏன்னா சீமானுக்கு எந்த அடிப்படை அறிவும் கிடையாது, அரசியல் அறிவும் கிடையாது, ஒரு பரந்துபட்ட அரசியல் பார்வையும் கிடையாது, தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை பத்தின எந்த ஆழ்ந்த புரிதலும் கிடையாது, எதுவுமே கிடையாது. சீமான்லாம் ஒரு நாலாந்தர மேடை பேச்சாளர் மாதிரி. இன்னும் சொல்ல போனா நாலாந்தர மேடை பேச்சாளர் அளவு கூட சீமான்லாம் ஒருத்த கிடையாது. ஏன்னா அவங்க கூட நாலு மேட்ரு சொன்னாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு மேட்டர்ல ஏதாவது சின்னதா ஒரு விஷயம் இருக்கான். சீமான்லாம் அது கூட கிடையாது. சும்மா அப்போதைக்கு எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கவங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக, அவங்க கிட்ட இருந்து கைத்தட்டலை வாங்குறதுக்காக எதையாவது எதை வேணும்னாலும் வாய்க்கு வந்ததை பேசுற ஒரு நாலாந்தர பேச்சாளரை விட ரொம்ப கீழ்த்தரமான ஒரு ஆள் தான் சீமான். ஆக்சுவலா சீமானுக்கு பதில் சொல்றதெல்லாம் வெட்டி வேலை தான். ஆனாலும் சொல்றான், ஏன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் கூமட்டைகள் சீமான்ட்ட ஏமாந்துருக்கிறாங்கல்ல, அந்த கூமட்டைகள் போட்ட ஓட்டுல நமக்கான வேட்டும் தானே இருக்குது. அந்த ஒரு கன்றாவிக்காக தான் சீமானோட பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்குது. ஆனா ஒண்ணுடா தம்பிகளா, அண்ணன் நாளைக்கு சாராயம் காய்ச்சுவாரு, அந்த சாராயத்தை டிஸ்ட்ரிபியூட் எடுத்து நாமெல்லாம் பொழைச்சிக்கலாம். ஏன்னா நாம நாம் தமிழர் கட்சியில ரொம்ப நாளா இருக்கிறோம். ஸோ சாராயத்தை டிஸ்ட்ரிபியூ டிஸ்ட்ரிபியூட் பண்ற அந்த ரைட்டு அண்ணன் நமக்கு தான் கொடுப்பாரு அப்படின்லாம் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் பணக்காரங்களுக்கு தான் கொடுப்பாரு. பணத்தை வச்சுட்டு பணத்தை எடுங்கிறதுல அண்ணன் எப்பயுமே ரொம்ப கிளியரான ஆளு. ஸோ உங்களுக்கு சாராய டிஸ்ட்ரிபியூஷன் ஏஜென்சியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படியெல்லாம் எதுவும் மனசுல ஆசையெல்லாம் வளர்த்துக்காதீங்க. நீங்க கடைசி வரைக்கும் அண்ணன் பேச்சை கேட்டு அதுலயே ஆர்கசம் அடைஞ்சிக்க வேண்டியதான். அண்ணன் புழுகிற அண்டை புழுகையெல்லாம் கேட்டு அதுலயே ஆர்கசம் அடைஞ்சிக்க வேண்டியதான். அதை தாண்டி எந்த காலத்துலயும் உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போறதில்ல. அப்புறம் அண்ணன் இந்த சாராயம் காய்ச்சுற கதையை சும்மா போற போக்கிலையெல்லாம் சொல்லல. அவருக்கு குலத்தொழிலே இதுதான், அவர் குடும்பமே சாராயம் தான் காய்ச்சிக்கிட்டு இருந்திருக்குது. இதையும் நான் சொல்லல, அவரே தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த கருமத்தையும் கேட்டு வந்துருங்க.
இந்த பேச்சு பேசுறானே சீமான். எல்லாருக்கும் சீனி தண்ணியில தான் சக்கரை தண்ணியில தான் சேனை தொட்டு வைப்பாங்க. யாரையா கூட்டிட்டு வந்து பிறந்த உடனே சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன் கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தெரியும் சேனை தண்ணின்னு இருக்குது. அது வந்து சீனியை கரைச்சி சர்க்கரையை கரைச்சி தொட்டு வைப்பாங்க. எனக்கு எதுல தொட்டு வச்சாங்க தெரியுமில? சாராயத்துல. சாராயத்துல அன்னைக்கு சாராயத்துல தொட்டு சேனை தண்ணி வச்சவங்க. சாதாரணமா போய் பேச மாட்டேன் நான்.
இந்த Boost is the secret of my எனர்ஜின்னு ஒரு பீத்த விளம்பரம் வரும்ல, அது மாதிரி தான் இருக்குது சீமான் பேசுறதுதான். சாராயம் is the secret of my energy அப்படின்னு சாராயத்துக்கு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சின்ன வயசுலயே இவர் சாராயம் குடிச்சதுனால தான், அதாவது இவர் குழந்தையா இருக்கும் போதே சாராயத்தை தொட்டு சக்கரை தண்ணிக்கு பதிலாக சாராயத்தை தொட்டு இவரோட நாக்கில் வச்சதுனால தான் இன்னைக்கு இவரால் இப்படி காட்டு கத்து கத்த முடியுதான். இதுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. கூமிட்ட தம்பிகள்கிட்ட இதுக்கு ஏதாவது பதில் இருக்குதா? நீங்களா பார்த்து ஏதாவது சொல்லுங்க. என்கிட்ட எல்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு பக்கம் சாராயம் தான் என்னோட சீக்ரெட் ஆஃப் எனர்ஜின்னு கூவ வேண்டியது, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு நாசமா போனதே குடியாலதான்னு குமுற வேண்டியது. இது என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. ஒருவேளை அண்ணனை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாதுன்னு நினைக்கிறேன். கூமிட்ட தம்பிகள்லாம் இதை பக்காவா புரிஞ்சு வச்சிருப்பானுங்க, அவனுங்களுக்கு இதெல்லாம் அத்துப்படின்னு நினைக்கிறேன். கமெண்ட்ல வந்து கதறுவானுங்கள்ல கூமிட்ட தம்பிகள்லாம், அதுல தெரியும் அவனுங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குதுன்னு. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.